கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் பாலியல் வன்கொடுமை சம்பவம் பல்வேறு சந்தேகங்கள் நிலவுகிறது. சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்ற வேண்டும். மாநிலம் முழுவதும் என்சிசி பயிற்சி முகாம் உரிய அனுமதியுடன் நடைபெறவில்லை எனில் அவற்றை தடை செய்ய வேண்டும். சிபிஎம் மத்திய குழு உறுப்பினர் வாசுகி பேட்டி. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கந்திகுப்பம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற போலி என்சிசி பயிற்சி முகாமில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மனிதன் அமைப்பின் சார்பில் உண்மை அறியும் குழு கடந்த ஒரு மாத காலமாக விசாரணை மேற்கொண்டு வந்தது. விசாரணை முடிந்த இந்த நிலையில் மனிதன் அமைப்பின் சார்பில் அரசுக்கு விசாரணை அறிக்கை குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் வாசகி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாடு முழுவதும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே உள்ளது. தற்போது சூழலில் 2,68,038 வழக்குகள் பதிவாகியுள்ளது. இவற்றில் 8909 வழக்குகள் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவில் தொடர்ச்சியாக பெண்கள் மீது ஏவப்படும் பாலியல் வன்கொடுமைகள் சீண்டலில் பெண்களின் பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இந்த பாலியல் குற்றங்களை விசாரிப்பதற்காக சிறப்பு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட போதிலும் பெண்கள் குழந்தைகள் மீதான பாலியல் தொல்லைகள் அதிகரித்து வருவது வேதனை அளிக்கிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரியில் பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக முழு உண்மைத்தன்மை அறிக்கை வெளியிடுகிறோம். அதன்படி அரசு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளில் செயல்பட்டு வரும் என்சிசி பயிற்சி வகுப்புகள் முறையாக அனுமதி பெற்று நடைபெறவில்லை எனில் பயிற்சியை தடை செய்ய வேண்டும். அந்த பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து தனியார் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவிகளுக்கு மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள், அலுவலர்கள், ஊழியர்கள், நிர்வாகத்தினர் உள்ளிட்ட அனைவரும் பாலியல் தொல்லையில் சம்பந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். போலி பயிற்சியாளர் சிவராமன் பணியாற்றிய அனைத்து பள்ளிகளிலும் விசாரணை நடத்திவிட வேண்டும். கல்வி நிலைகளில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாத அளவிற்கு மாநில அளவில் குழந்தைகள் நல அதிகாரிகள் தொடர் கண்காணிப்பில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு அவர்களின் பெற்றோர்களுக்கும் மனநல ஆலோசனை வழங்கி பாதிப்பிலிருந்து மீட்க வழிவகை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிகள் கல்வி தொடர உத்தரவாதம் செய்ய வேண்டும். சிவராமன் தவிர மற்ற குற்றவாளிகளுக்கு தண்டனை விரைவில் வழங்கிட ஏதுவாக குற்ற அறிக்கையை விரைவில் தாக்கல் செய்ய வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் புகார் பெட்டிகள் கட்டாயம் அமைக்கப்பட வேண்டும். கிருஷ்ணகிரியில் பாலியல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 13 மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை அரசு ஏற்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு பெற்றோர்களுக்கு நஷ்ட ஈடு தொகை வழங்க வேண்டும். தேசிய படை பாரத சாரணர் சாணையர் இயக்க நாட்டு நல பணித்திட்டம் போன்ற இயக்கங்கள் இருக்கும் கல்வி நிலைய பட்டியலை அரசு கண்காணித்து இணைய வழியில் பட்டியலிட ஏற்பாடு செய்திட வேண்டும். பள்ளியில் நடைபெற்ற பாலியல் புகார் சம்பந்தமாக வழக்கு விசாரணையை சிபிஐடிக்கு போலீசாருக்கு மாற்றி விரைவாக குற்ற அறிக்கை தாக்கல் செய்ய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜெனிஃபர், கோமதி அப்படின்னு ரெண்டு ஆசிரியர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைகள் மேல பாலியல் துன்புறுத்தல் நடைபெற போவது என்ற தகவல் கிடைத்தாலோ அல்லது நடந்து விட்டதுங்கிற தகவல் கிடைத்தாலோ அந்த தகவலை அறிந்தவர்கள் உடனடியாக காவல்துறையிடம் அல்லது அந்த நிர்வாகத்துல பொறுப்புல இருக்கிறவங்களுடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும். அதை சொல்லலைன்னு சொன்னா, தகவல் தெரிந்தும் அதை சொல்லவில்லை என்றால் அது தண்டனைக்குரிய குற்றம். போக்சோ சட்டத்தினுடைய பிரிவுகள் 19, 20, 21 இது சொல்லணுங்கிறதையும் சொல்ல தவறினால் என்ன தண்டனை என்பதையும் சொல்லுது. இது தெரிஞ்சவங்க சொல்லணுங்கிறது மட்டுமில்ல, அந்த நிர்வாகத்தில் பொறுப்பில் இருப்பவர்கள் அப்படின்னா இதுல தலைமை ஆசிரியர், அவங்க சொல்லலைன்னா தண்டனைங்கிறது அதிகம். ஆனா இந்த ரெண்டு ஆசிரியர்களும் யாருடைய கவனத்துக்கும் கொண்டு போகாம குழந்தைகள் கிட்ட நீ பப்பாளி பழம் சாப்பிடு, அன்னாசி சாப்பிடு அப்படிங்கிற முறையில சொன்னாங்கன்னு சொன்னா அவங்க சட்ட ரீதியான கடமையிலிருந்து முற்றாக அவர்கள் நழுவி இருக்கிறார்கள், அவங்க அவங்களுடைய பொறுப்புகளை புறக்கணித்து இருக்கிறார்கள். அதனால முழுக்க முழுக்க போக்சோ சட்டம் சொல்லி இருப்பதற்கு முரண்பட்ட விதத்துலதான் இவங்க ரெண்டு பேருடைய நடவடிக்கை, பின்னால தலைமை ஆசிரியருடைய நடவடிக்கையும் இருந்திருக்கு. இதை பற்றி வெளியே சொன்ன ஒரு மாணவனுக்கு அந்த பள்ளியில இருக்கக்கூடிய அந்த என்சிசி முகாமினுடைய உதவியாளர்கள் அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள், அந்த மாணவனை மிரட்டி இருக்கிறார்கள். இதெல்லாம் சேர்ந்துதான் கைது பண்ணி இருக்காங்கன்னா கூட எவ்வளவு இடங்கள்ல எவ்வளவு தவறுகள் நடந்திருக்கு, இந்த தவறுகள் நடக்காம பள்ளி நிர்வாகம் நினைத்திருந்தால் தவிர்த்திருக்க முடியுங்கிறதுக்காக இந்த உதாரணங்களை சொல்ல வேண்டியிருக்கு. கடைசியில ஸ்கூல் எப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குது? இந்த மாணவர்கள் போய் புகார் சொன்ன ஒரு ஆசிரியர் விழித்து கொண்டு தாளாளர்கிட்ட புகார் சொல்றாரு. அடுத்து பெற்றோர்கள்ட்ட போகுது, பெற்றோர்கள் பிரச்சனை பண்றாங்க, ஒரு பெற்றோர் போலீஸ் நிலையத்திலையும் போய் புகார் கொடுக்கறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே வேற வழி இல்லாம கட்ட கடைசியாக பள்ளி நிர்வாகம் அதுக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமான புகாரை அளிக்கிறது அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்திலிருந்து ஸ்டெப் நம்பர் 1 அதுல இருந்து கடைசி வரைக்கும் பள்ளி நிர்வாகம் இந்த சட்டத்திற்கு முரணாக பல தவறுகளை அடுக்கடுக்காக செய்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப இந்த போஷ் சட்டப்படி ஐசி அமைத்திருந்தால் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கும்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிர்வாகம் எடுக்கணும். அப்ப அதுல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், ஆண்கள், பெண்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப், அதே போல நிர்வாக தரப்பை சேர்ந்தவர்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவருக்கும் சென்சிடைசேஷன் கேம்புங்கிறது, விழிப்புணர்வு முகாம்ங்கிறது நடத்தி இப்படி இப்படியெல்லாம் பண்ணா அது வந்து பாலியல் துன்புறுத்தல், இதை செய்தால் இப்படியெல்லாம் தண்டனை இருக்கிறது, நடவடிக்கை இருக்கிறதுங்கிற விஷயங்களை முன்கூட்டியே அனைவருக்கும் அந்த விழிப்புணர்வை ஊட்டி இவையெல்லாம் நடக்காமல் தடுக்க வேண்டும், தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது போஷ் சட்டத்துல இருக்கு. அதையும் இந்த பள்ளிக்கூடம் செய்ய தவறி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு.